ஏழரை சனி மற்றும் மத்த சனி தோஷங்களுக்கான பரிகாரங்களை பத்தி ஒரு சின்ன தொகுப்பை இப்ப பார்க்கலாம். ஜோதிடப்படி பாத்தீங்கன்னா சனி பகவானோட பெயர்ச்சி காலங்கள் கொஞ்சம் சவாலா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இத நினைச்சு பயப்பட தேவையில்லை. இத ரொம்ப நம்பிக்கையோட கடந்து போக சில எளிய ஆன்மீக வழிகள் இருக்கு. சரி, முதல்ல என்ன பண்ணலாம்னா சனி பகவானையே நேரடியா வழிபடுறது, திருநள்ளாறு மாதிரி முக்கியமான ஸ்தலங்களுக்கு போறது, அப்புறம் சனிக்கிழமைகள்ல ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி மனசார வேண்டிக்கிட்டாலே போதும். இதனால அவரோட தாக்கம் குறையும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ரெண்டாவதா நமக்கு துணையா இருக்கிற தெய்வங்களை வழிபடுறது, அதாவது சிவனையும் ஆஞ்சநேயரையும். பிரதோஷ நேரத்துல சிவனை வணங்குறதும் தினமும் அனுமனை நினைச்சுக்கிட்டாலே சனி தோஷத்திலிருந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்னா சனி பகவானே இவங்களுக்கு கட்டுப்பட்டவர்னு சொல்லுவாங்க. கடைசியா ரொம்ப எளிமையான ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு வழி இருக்கு. அதுதான் ராமநாமம். இது ஏன் அவ்வளோ பவர்ஃபுல்னு யோசிக்கிறீங்களா? சனி பகவானே பயந்து மரியாதை கொடுக்கிற ஆஞ்சநேயர் ராமரோட ஒரு பரம பக்தர். அதனால நாம ராமநாமத்தை சொல்லும்போது அது நமக்கே ஒரு கவசம் மாதிரி பாதுகாப்பா இருக்கும்னு ஐதீகம். சுருக்கமா சொல்லணும்னா சனியை கண்டு பயப்படாம இந்த மாதிரி பக்தி வழிகளை பின்பற்றினாலே போதும், எந்த ஒரு சவாலான காலத்தையும் ரொம்ப நம்பிக்கையோட கடந்துடலாம்.